குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் எதை பற்றி அப்படின்னா, முதியவர்களுக்கும் ஆசை உண்டு. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாரையும் விட முதியவர்களுக்கு அதிக ஆசை உண்டு. இதை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையை நோக்கி டிராவல் பண்ணக்கூடிய மனிதர்களால் இதை சூப்பராக புரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு குழந்தையா பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வேணுங்கிற தேவைகளை அவங்க வீட்டில் இருந்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது நினச்ச நேரத்துக்கு வெளில போகிறது, நினச்ச நேரத்துக்கு பிடிச்சதை பண்ணுறது, சாப்பிட்றது, தூங்குறது, ஜாலியாக விளையாடுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கல்யாணம்னு பண்ணி முடிக்கும் போது அந்த ஒரு கால் கட்டுன்னு அதனால தான் பேர் வச்சாங்க. அது உண்மையாகவே காலுக்கு கட்டு போடுறது. அந்த பொறுப்பு, அந்த கடமைகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்குள்ளே வருவாங்க. அதை நான் தப்புன்னு சொல்ல வரல, இருக்கக்கூடிய இந்த உலகம் இயங்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்ல வரேன். அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்குள்ள ஒரு கணவன் மனைவியாக அவங்க உள்ள வரும்போது பொறுப்புணர்வுகள் ரொம்ப ஜாஸ்தியாகும். டைமுக்கு வீட்டுக்கு வரணும், டைமுக்கு சாப்பிட்ணும், அவங்க சொல்கிறபடி கேட்டு நடக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணி நடக்கணும். இல்லாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வீட்டில் இருந்து நம்மளை யாராவது கூப்பிட்றாங்கன்னா கரெக்டாக டைமுக்கு அவங்கள போய் பார்க்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சில கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் உள்ளாக ஆரம்பிப்பீங்க. இதை தாண்டி போகும்போது அடுத்து பியூட்டியே இருக்குது. எங்கெல்லாம் நம்மளை கோர்த்து விடுது இந்த வாழ்க்கைன்னு நீங்கள் கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தோடனே அடுத்து இவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக குழந்தை மேலேயே போகும். குழந்தைய நல்லா பார்த்துக்கணும், குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும், குழந்தைக்கு வேணுங்கிற சாப்பாடை கொடுக்கணும், அதுக்கு காய்ச்சல் தலைவலி ஏதாவது வந்துருச்சுன்னா அதை பத்திரமா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும். இல்லை சில பேர் டாக்டர்கிட்ட போன்றாங்க, சில பேர் வீட்லேயே வச்சு பாருன்றாங்க, டாக்டர் நல்லா இல்லைன்றாங்க. இதுக்கு இடையில எப்படா குழந்தைய வளர்க்குறதுன்னா, இதுக்கு இடையில குழந்தை ஓவரா சேட்டை பண்ணும், எப்படி குழந்தைய வளர்க்குறதுன்னு தெரியாது. இப்படியே வளர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பிஸ்னஸ் நல்லா வராது. அப்படியே பிஸ்னஸ் நல்லா வந்தாலும் பிரச்சனைகள் வரும். அப்போ குழந்தைய பார்க்கறதா, பிஸ்னஸை பார்க்கறதா, இதை பண்ணுறதா, அதை பண்ணுறதான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து வயசு கடந்துக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பெற்ற குழந்தையே சுல்லானி போல குத்துமா. எப்படி அப்படின்னா, நீங்க சொல்றது எதையுமே கேட்க மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் விஷயத்துக்கு அவன் பாட்டுக்கு எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனை பார்த்தீங்கன்னாவே பிடிக்காது. ஏன்னா நீங்க ஒரு மாதிரி வளர்ந்துருப்பீங்க, நீங்க சொல்றதவே கேட்க மாட்டான். ஒரு சில பேர் நீங்க சொல்றதை மட்டும்தான் கேட்பான். அவன் வேற எதையும் சுயமா சிந்திக்கிற தன்மையே இருக்காது, அந்த பக்குவமே இருக்காது. இப்படி இருந்தாலும் பிரச்சனை உங்களுக்கு, அப்படி இருந்தாலும் பிரச்சனை. கடைசியில எதுக்கு வாழ்றனே தெரியாம வயசாகிட்டே போகும். இந்த வயசு ஆக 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 நீங்க என்ன பண்ணிட்டே வருவாங்கன்னா, இந்த கணவன்மார்களும் மனைவிமார்களும் ஒரு ஆணும் பெண்ணும் என்ன பண்ணுவாங்க, இந்த உடலுக்கே நீங்க செய்ய வேண்டிய தேவைன்றது ஏகப்பட்டது இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, குழந்தைய பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், இதை சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும்னு சொல்லி இந்த உடலுக்கு வேணுங்கிற தேவையை கொடுக்காம நீங்க சந்தோஷமா இருக்கணும்ன்ற அந்த விஷயத்தவே மறந்து நீங்களே உங்க வாழ்வுல நீங்க மொத்தமா சந்தோஷமா இல்லையே. இன்னும் கம்ப்ளீட்டா நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு நேரம் நீங்க கண்டினியூவா சந்தோஷமா இருந்தீங்க உங்களால சொல்ல முடியுமா? கண்டினியூவா ஒரு 5 நிமிஷம் சந்தோஷமா இருந்திருப்பீங்களா? நேத்து எவ்வளவு நேரம் நீங்க சந்தோஷமா இருந்தீங்க? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. முந்தா நேத்து எவ்வளவு நேரம் நீங்க கண்டினியூவா சந்தோஷமா இருந்தீங்க? போன கடந்த ஒரு மாதம் இல்ல கடந்த 6 மாதத்துல எவ்வளவு நேரம் நீங்க கண்டினியூவா சந்தோஷமா இருந்தீங்க? நம்ம சந்தோஷமா இருந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு தான் நீங்க நம்ம பிறந்திருக்கோம். ஆனா அதை விட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நான் தவறுன்னு சொல்ல வரல, ஆனா இதை புரிஞ்சுக்காம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளை இந்த உலகம் அப்படிதான் இயக்கும், அதனுடைய போக்குல இழுத்துக்கிட்டு தான் போகும், பிடிச்சி இழுத்துக்கிட்டு தான் போவாங்க. அந்த இக்னோரன்ஸ், அந்த அறியாமைன்றது நம்மளை இஷ்டத்துக்கு அந்த அந்த கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி இழுத்துக்கிட்டு தான் போகும். ஆனா உண்மையை உணர்ந்து நம்ம எதுக்கு இங்க இருக்கோம்னு ஒரு செகண்ட் அப்படி நின்று அப்படி திரும்பி பார்க்கணும். எதுக்கு தாண்டா நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் இந்த வாழ்க்கையில அப்படின்ற அந்த புரிதலுக்குள்ள நீங்க வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த முதியவர்களுக்கு என்பது ஆசை நிச்சயமாக எப்படி அதிகமாக இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியாமையே போயிடும். எப்படி வந்து முதியவர்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு ஆசையும் முழுசா அனுபவிக்காம, எந்த ஒரு ஆசையும் முழுசா உணராம புரியாம இருக்கிறதுனால வயசு ஆகும்போது அவங்க எப்படிப்பட்ட மென்டாலிட்டிக்கு வந்துருவாங்கன்னா, சரி இதுக்கப்புறம் நமக்கு உடல் சப்போர்ட் பண்ணல, கை கால் சப்போர்ட் பண்ணல, எதுவுமே சப்போர்ட் பண்ணல, இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை பண்ண போறோம், இதுக்கப்புறம் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பேரம்பேத்திகளுக்கு விட்டுருவோம்னு சொல்லி விட்டு கொடுக்கும் மனப்பக்குவத்துக்கு வந்துருவாங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அது பெரிய மனுஷ தன்மையில இருந்தாலும் கூட அவங்கள ஆழமா பொறுமையா அமைதியா உட்காந்து அவங்ககிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிங்க, அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு முதியவர்களோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய ஏமாற்றம் என்பது இருக்கும், மிகப்பெரிய ஒரு கஷ்டம் கவலைன்றது இருக்கும். என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் பண்ணி இவ்வளோ தூரம் ஆண்டு அனுபவிச்சிருந்தாலும் கூட நமக்கு இன்னும் அந்த ஆசைகள்ன்றது இன்னும் இருக்கே, நம்ம இன்னும் இந்த உடலுக்கு தேவைப்படக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் நம்ம கொடுக்காம இருக்கமே, அந்த ஒரு இன்பத்தை நம்ம பார்க்காம இருக்கமே, இந்த வாழ்க்கையில தேவையானதை இன்னும் நம்ம ஏதோ அனுபவிக்காம இருக்கமேன்ற அந்த நிறைவு நிலை என்பது அந்த முதியவர்களுக்கு நிக்கவே நிக்காது. அப்ப என்னன்னா, சின்ன வயசுல இருக்கிறவங்கள விட முதியவர்களுக்கு ஆசை அதிகம். ஆனா வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா வெளியில காமிச்சுக்கிட்டாங்கன்னா இந்த சமூகம் அவங்கள அசிங்கமா திட்டும், அசிங்கப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். ஆனா முதியவர்களுக்கும் ஆசை ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்கு. அவங்கள நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்கள நீங்க தவறாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஏன்னா அவங்க எந்த லெவல்ல போய் இப்ப முதியவர்கள் ஆயிருக்காங்களோ அதிக ஆசையில, அதே மாதிரி நீங்களும் அதே இடத்துக்கு தான் போய் நிப்பீங்க. அப்போ அதே தவறு நீங்களும் பண்ணாம ரொம்ப கவனமா ரொம்ப கான்சியஸா எதுக்குதான் இந்த வாழ்க்கையை வாழ்றோம், இது எங்க தான் இழுத்துட்டு போகுது, நம்ம எங்க தான் போய் முடிய போகுது இந்த வாழ்க்கை அப்படின்ற அந்த தெளிவுக்குள்ள வந்து இந்த வாழ்க்கைய முழுமையாக எப்படி என்ஜாய் பண்றதுன்ற அந்த புரிதலுக்கு அந்த பக்குவத்துக்கு வரணும். அதுக்கு பேர் தான் ஆர்ட் ஆஃப் லேர்னிங், இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாழும் கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாழும் கலையை நீங்க கத்துக்கணும். விஷயமே அதுலதான் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க எதை பண்ணீங்கனாலும் கூட இந்த வயசுல இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தீங்கனாலும் ஆசை என்பது நிக்கவே நிக்காது. குழந்தைகளை விட, வயதுக்கு வந்தவர்களை விட முதியவர்களுக்கு தான் அதிக ஆசை இருக்கும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அவங்கள தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அவங்கள ரெஸ்பெக்ட் பண்றது செகண்டரியா இருக்கும் பட்சத்தில் கூட நீங்களும் மறுபடியும் அதே டெஸ்டினேஷன் நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, போய் நிக்க போறீங்க. ரொம்ப கவனமா இருங்க. அதே ஆசைகள்ல போய் நீங்களும் முடிஞ்சிடாதீங்க, போய் நின்றாதீங்க. வாழும் கலையை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு செகண்ட்லையும் எப்படி நம்ம சந்தோஷமா வாழ்றதுன்ற அந்த விஷயத்தை நீங்க கத்துக்காத வரைக்கும் இந்த மொத்த வாழ்க்கையும் நரகமாக தான் இருக்கும். அந்த ஒரு புரிதலுக்கு வர வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை.